முதல்ல நமக்கு அத்தியாவசியம் வந்து அந்த மூன்று மொழிங்கிறத வந்து நான் வந்து வரவேற்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுங்க, நமக்கு மதர் டங் தமிழ்னு இருக்குது. அப்புறம் வந்து நம்மளுடைய தேசிய ஒரு விலங்குன்னு எடுத்துக்கிட்டா தேசிய நேஷனல் அனிமல் டைகர்னு சொல்றோம். அப்ப நேஷனல் லாங்குவேஜ்னு ஒண்ணு, விருப்பப்பட்டா ஹிந்தி படிக்க வேண்டியதானே. நான் இதை ஏன் ரொம்ப ஃபீல் பண்ணி உணர்ந்து சொல்றேன்னா, இன்னைக்கு ஏற்கனவே வடநாட்டுல இருந்து வந்த ஹிந்திக்கார பசங்க, ஹிந்திக்கார வேலை செய்யறவங்க ஒரு கோடி பேருக்கு மேல இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஆறு ட்ரெயின் வருது நார்த்ல இருந்து. ஒரு ட்ரெயினுக்கு ரெண்டாயிரம் பேர் வந்து இறங்குறாங்க, பன்னெண்டாயிரம் பேர் வந்து இறங்குறாங்க. அவங்க எல்லாம் வந்து சென்ட்ரல்ல வந்து இறங்கல, நான் அவங்கள பார்க்கல, அவங்கள என்னால பேச முடியல, அவனுங்க என்னைய கத்திட்டு போறானுங்க. அப்ப எனக்கு ஹிந்தி தெரிஞ்சுன்னா I can tackle, நான் அவங்கள வந்து சமாளிக்க முடியும். அது எனக்கு வந்து ரொம்ப சங்கடமா இருக்குது. ஸோ அவங்க விருப்பப்பட்டா யார் என்ன மொழியில படிக்கணுமோ கண்டிப்பா படிக்கலாம். கல்விங்கிறது வந்து கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்விங்கிறது முக்கியம். எதை கத்துக்கிட்டா என்ன? அப்துல் கலாமே சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு இஸ்லாமியர். அவர் வந்து திருப்பதி கோயிலுக்கு போன உடனே அங்க வந்து அர்ச்சனை சீட்டு எழுதி கொடுத்தாங்க. அப்போ அவர் வந்து அந்த அர்ச்சனை சீட்டை வாங்கி ஒண்ணு எழுதி கொடுத்தாரு. எல்லாரும் பேரு நட்சத்திரம் சொல்லுவாங்க. அவர் என்ன கொடுத்தாரு? அவர் என்ன கொடுத்தாரு தெரியுமா உங்களுக்கு? அவர் என்ன கொடுத்தாருன்னா, அந்த சீட்டை பிரிச்சு பார்த்தா இந்தியான்னு எழுதியிருந்தாரு. வெங்கடாஜலபதி கிட்ட இந்தியா நல்லா இருக்கணும்னு சொன்னாரு. அந்த மாதிரி நம்ம இந்தியால பொதுவான மொழிகள் ஏதாவது ஒண்ணு, அதுக்கு உண்டான வழிகளை பார்த்து அதை நம்ம கத்துக்கிறத பத்தி தப்பு கிடையாது. இந்த திட்டங்கள் கொண்டு வர்றதுக்கு வரவேற்கத்தக்கதுதான். ஆனா பட் எல்லாருடைய மனநிலையும் அதுக்கு ஒத்து வரணும். அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்டதை அதை பண்ணிக்கணும். இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு எப்படி போய்கிட்டு இருக்கு, இப்ப தமிழ் ஈழம் எப்படி அங்க போராடுறதுக்கு ஆள் இருந்தாங்க, அப்ப நம்ம இந்த தமிழ்நாட்டுக்கு போராடுறதுக்கு வலுவான ஆளுங்களும் வேணும். அதையும் நான் உறுதிபட சொல்றேன். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், இதுதான் நேர்மையான தர்மமான வார்த்தைகள். அவங்க விருப்பப்பட்டா செய்யலாம், தப்பு கிடையாது. நான் வந்து சொல்றதுக்குன்னு ஓப்பனா சொல்றதுக்கு எனக்கு என்னமோ எனக்கு தெரியல. பட் இதுல வந்து சுயநலம் இருக்கு, அரசியல் இருக்கு. முதல்ல நமக்கு அத்தியாவசியம் வந்து அந்த மூன்று மொழிங்கிறத வந்து நான் வந்து வரவேற்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுங்க, நமக்கு மதர் டங் தமிழ்னு இருக்குது. அப்புறம் வந்து நம்மளுடைய தேசிய ஒரு விலங்குன்னு எடுத்துக்கிட்டா தேசிய நேஷனல் அனிமல் டைகர்னு சொல்றோம். அப்ப நேஷனல் லாங்குவேஜ்னு ஒண்ணு, விருப்பப்பட்டா ஹிந்தி படிக்க வேண்டியதானே. நான் இதை ஏன் ரொம்ப ஃபீல் பண்ணி உணர்ந்து சொல்றேன்னா, இன்னைக்கு ஏற்கனவே வடநாட்டுல இருந்து வந்த ஹிந்திக்கார பசங்க, ஹிந்திக்கார வேலை செய்யறவங்க ஒரு கோடி பேருக்கு மேல இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஆறு ட்ரெயின் வருது நார்த்ல இருந்து. ஒரு ட்ரெயினுக்கு ரெண்டாயிரம் பேர் வந்து இறங்குறாங்க, பன்னெண்டாயிரம் பேர் வந்து இறங்குறாங்க. அவங்க எல்லாம் வந்து சென்ட்ரல்ல வந்து இறங்கல, நான் அவங்கள பார்க்கல, அவங்கள என்னால பேச முடியல, அவனுங்க என்னைய கத்திட்டு போறானுங்க. அப்ப எனக்கு ஹிந்தி தெரிஞ்சுன்னா I can tackle, நான் அவங்கள வந்து சமாளிக்க முடியும். அது எனக்கு வந்து ரொம்ப சங்கடமா இருக்குது. ஸோ அவங்க விருப்பப்பட்டா யார் என்ன மொழியில படிக்கணுமோ கண்டிப்பா படிக்கலாம். கல்விங்கிறது வந்து கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்விங்கிறது முக்கியம். எதை கத்துக்கிட்டா என்ன? அப்துல் கலாமே சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு இஸ்லாமியர். அவர் வந்து திருப்பதி கோயிலுக்கு போன உடனே அங்க வந்து அர்ச்சனை சீட்டு எழுதி கொடுத்தாங்க. அப்போ அவர் வந்து அந்த அர்ச்சனை சீட்டை வாங்கி ஒண்ணு எழுதி கொடுத்தாரு. எல்லாரும் பேரு நட்சத்திரம் சொல்லுவாங்க. அவர் என்ன கொடுத்தாரு?
அவர் என்ன கொடுத்தாரு தெரியுமா உங்களுக்கு? அவர் என்ன கொடுத்தாருன்னா, அந்த சீட்டை பிரிச்சு பார்த்தா இந்தியான்னு எழுதியிருந்தாரு. வெங்கடாஜலபதி கிட்ட இந்தியா நல்லா இருக்கணும்னு சொன்னாரு. அந்த மாதிரி நம்ம இந்தியால பொதுவான மொழிகள் ஏதாவது ஒண்ணு, அதுக்கு உண்டான வழிகளை பார்த்து அதை நம்ம கத்துக்கிறத பத்தி தப்பு கிடையாது. இந்த திட்டங்கள் கொண்டு வர்றதுக்கு வரவேற்கத்தக்கதுதான். ஆனா பட் எல்லாருடைய மனநிலையும் அதுக்கு ஒத்து வரணும். அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்டதை அதை பண்ணிக்கணும். இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு எப்படி போய்கிட்டு இருக்கு, இப்ப தமிழ் ஈழம் எப்படி அங்க போராடுறதுக்கு ஆள் இருந்தாங்க, அப்ப நம்ம இந்த தமிழ்நாட்டுக்கு போராடுறதுக்கு வலுவான ஆளுங்களும் வேணும். அதையும் நான் உறுதிபட சொல்றேன். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், இதுதான் நேர்மையான தர்மமான வார்த்தைகள். அவங்க விருப்பப்பட்டா செய்யலாம், தப்பு கிடையாது. நான் வந்து சொல்றதுக்குன்னு ஓப்பனா சொல்றதுக்கு எனக்கு என்னமோ எனக்கு தெரியல. பட் இதுல வந்து சுயநலம் இருக்கு, அரசியல் இருக்கு.